நம் தோட்டம் நாம் ஆரோக்கியம். குப்பைப்பாத்தி முறையில் நாம் தேவைக்கு நாமே உற்பத்தி செய்கின்ற பொழுது இயற்கையில் உணவுகளை நாம் வாய்ப்பு இருக்கின்றது. குப்பைப்பாத்தி முறையில் வீட்டுத் தோட்டம் அமைக்க புதிய முயற்சியில் கோயில்பட்டி ஸ்ரீ வித்யா அவர்களுக்கு செயல்முறை பயிற்சி அளிக்க நாம் சென்று அவருடைய இல்லத்தின் கீழ்ப்பகுதியில் உள்ள அனைத்தும் ஒரு ஆய்வு செய்து எந்த முறையில் இங்கே நாம் ஒரு பைகளிலோ அல்லது தரையிலேயோ வீட்டுக்கு தேவையான காய்கறிகளை நாம் வளர்க்க வேண்டும் என்ற முற்பட்டு அங்கே இடம் தேர்வு செய்யப்பட்டு அந்த பகுதியில் குப்பைப்பாத்தி, இருமடி குப்பைப்பாத்தி மூன்றடுக்கு விவசாயம் என்ற சிறிய அளவிலே இடம் இருந்தால் கூட நாம் செய்ய முடியும் என்ற அடிப்படையில் பயிற்சி அளித்தோம். அதற்கு முன் அதற்கு நாம் குச்சிகளையும் சருகுகளையும் பச்சை தலைகளையும் பயன்படுத்தி வீட்டில் மட்டைகளும் மண் இவற்றை நாம் தேர்வு செய்தோம். மண்ணுக்கு வந்து நம்முடைய வீட்டு பக்கத்தில் உள்ள புல் பூண்டு வளர்ந்த அந்த பகுதி உள்ள மண்ணை நீங்கள் மேல் மண்ணாக எடுத்தாலே மண் தயாராகிவிடும். அப்போ வீட்டில் உள்ள நம்முடைய பை, எந்த பையாவது அரிசி மூட்டை பையை பயன்படுத்தினாலே ஒரு வருஷத்துக்கு அது பயன்பெற தொடங்கலாம். அப்போ அதை நாம் வைத்து அதிலேயே மட்டைகளும் குச்சிகளையும் அடுக்கி அதன் மேல் மண்ணை கொஞ்சம் தூவி மீண்டும் செத்தைகளும் சருகுகளை அடுக்கி தூண்டி அப்படியே குப்பமைத்து இதை நாங்கள் பயிற்சியளித்து ஒரு இரண்டு மாதத்தில் அவர்கள் வீட்டிலேயே வளர்த்து ஒரு நல்ல வெற்றி கண்டார்கள். அது அடிப்படையாக அடுத்த கட்ட நடவடிக்கையாக நாம் சென்று அந்த கீரையை பறித்தும் அறுவடை செய்து சமைத்த மகிழ்ச்சியும் அங்கு அடைந்தார்கள். பின்பு அவங்க வீட்டு பக்கத்திலேயே இருமடி குப்பை பாத்தி என்ற ஒரு அடிப்படையில் அவர்களுக்கு ஒரு ஆலோசனை செய்து அவர்களே முயற்சி செய்தார்கள். அந்த வீட்டு பக்கத்து ஓரத்திலே ரெண்டு அடி அகலத்தில் ஒரு ஒம்பது இன்ச்சு ஆழத்திலே தன் குழியை தானாக வெட்டி கொண்டு வெட்டி எடுத்து நல்ல காலையில் எழுந்தவுடன் ஒரு நல்ல உழைப்பாகவும் இருக்கின்றது. நாம் இந்த காலத்தில் வேலையே இல்லாத பொழுது அந்த உடல் உழைப்புக்கு என்று ஒரு ஆற்றல், உடல் பலம் இவற்றை பெறுவதற்காகவே இந்த பெண்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி முறையான சிறு விவசாயத்தை எங்கள் வீட்டு பக்கத்தை தொடங்கலாம். அந்த அடிப்படையில் தான் அவர்களும் பயிற்சி அளிக்கப்பட்டு ஆலோசனை செய்யப்பட்டு அவர்களே மம்பட்டி எடுத்து அந்த குழிகளை தயார் செய்தார்கள். சுமார் ரெண்டு அடி அகலம் ஒரு ஒன்பது இன்ச்சு ஆழத்திலே ஒரு பள்ளம் ஏற்படுத்தி இப்போ ஒரு பள்ளம் ஒரு வாய்க்கால் போர் அமைக்கப்பட்டது. அப்போ இதுக்கு மேல் நாம் செய்ய வேண்டியது என்னென்னால் நம்முடைய குப்பைகளை பறக்க வேண்டும். குப்பைகள், உனக்கு குச்சிகள், கட்டைகள் என்னென்ன இருக்க பக்கத்தில் அதெல்லாம் பிறக்கி கொண்டு வந்து அந்த குழிக்கு மேல் அடக் அடக்கி அடுக்கி அதுக்கு மேல் நம்மக்கிட்ட எது இருந்தாலும் சரி, ஒரு சாணிப்பால் இருந்தால் சாணிப்பால் தெளிக்கலாம், அல்லது வந்து குப்பைகள்லாம் போட்டு அதுக்கு மேல் பச்சை தலைகள் போட்டு அப்படியே அந்த இடையெல்லாம் ஃபுல்லாமே மூடி மண்ணால் மூடப்பட்டு பின்பு அதிலேயே நாம் கீரையை வளர்க்க தொடங்கி ஒரு அதுக்கும் வழிமுறை இருக்கின்றது. அந்த மண்ணை நன்கு எடுத்த மண்ணையும் மேல் மண்ணாக போடப்பட்டு அதிலே நாம் முதல் முதலே முதல்ல நமக்கு கீரை வளர்த்து பழக்க வேண்டும். இந்த கீரை மூலியமாக அதோடைய அனுபவங்கள் மூலியமாக அடுத்த காய்கறி நாம் தொடங்க வேண்டும். இவ்வாறாக முதல் முதலே கீரை வளர்க்கப்பட்டது. இது அவருடைய இங்கே நம்முடைய தொடர்பு கொண்டு நம்முடைய ஆலோசனை கேட்டு அந்த ஆலோசனை வழியாகவே ஒன்றொன்றாக பின்பற்றி விதைகள் முதற்கொண்டு அவர்கள் செய்ய தொடங்கினார்கள். பின்பு அந்த விதையை போட்டு அந்த மண்ணை லேசாக மூடி எல்லாமே அவருடைய அனுபவத்துக்கே விடப்பட்டது. எல்லாமே என்ன என்னதான் இருந்தாலும் நாம் அனுபவங்கள் தான் அவர்கள் முழுமையாய் படுத்தும். பின்பு அதை விதைத்த பின் அதற்கு மேல் நாம் வைக்கோலை போட்டு மூடிவிட வேண்டும்.
போதுமாப்பா?
ஏன்னா ஆரம்பத்தில் நாம் தண்ணி தெளிக்கும் போது செய்யும் போது விதையுடைய தேவையில்லாத தொந்தரவு ஏற்படும். அதே நேரம் வெயிலுடைய தாக்கத்தின் க பின்பு இருபது நாட்களில் நன்கு வளர்ச்சியை அது கண்டது. வெற்றியும் எங்களுக்கு கிடைத்தது. மிக மகிழ்ச்சியாகவும் அந்த கீரை வளர்க்கப்பட்டு அறுவடை செய்து அதுவும் உணவுக்காக பயன்படுத்தப்பட்டது. இதில் அடுத்த கட்டமாக குப்பையை உயர்த்துவதற்காக அன்றாட வீட்டில் சேர்கின்ற கழிவுகளை நாம் சேர்த்து அதோடு காய்ந்த சருகுகளும் ஒரு கைப்பிடி பச்சையாக இருந்தால் ஒரு இரண்டு கைப்பிடி காய்ஞ்ச சருகுகளையும் போட்டு அதுக்கு மேல் மண்களை தூவிக்கொண்டே அதை தன்னுடைய இதை உயர்த்தி உயர்த்தி வர வேண்டும்.
அப்படியே போட்டு வரணும். அடுத்தடுத்து டெய்லி செய்கிற ஒரு நாள் நாள் குப்பைகளை வந்து அப்படியே வச்சு வச்சு கொஞ்சம் மண்ணை போட்டே வந்துருக்கணும். இது அப்படியே ஒரு கிட்டத்தட்ட இந்த அளவுக்கு வந்துருக்கும், கேப்பாக இருக்கணும்.
ம்.
அப்போ நமக்கு இங்கே ஒரு ஒன்றடி கிடைக்கும், அங்கே ஒன்றடி கிடைக்கும். அப்புறம் ரெண்டு அடியில் மூணு அடி இடம் கிடைக்குமா. இப்போ இப்போ சென்டரில் எப்பயுமே குப்பையை போட்டே வந்துட்டே இருக்கணும்.
ம்.
அது இறங்கிட்டே இருக்கும். இறங்க மேலே போட்டே இருப்பீங்க. அப்போ தண்ணி ஊற்றுனீங்கன்னா இங்கே ஊற்றுனா போதும்.
சூப்பர்.
இதோட சாறு அப்படியே இறங்கி இறங்கி தண்ணி போல சைடில் வழியாகவே வந்துகிட்டு இருக்கும் வந்துகிட்டு இருக்கும்.
அது செடிகளுக்கு.
கொஞ்சம் கா காய்ந்த தலை இருந்தால் கூட என்ன பண்ணலாம், இங்கே மேலே போட்டுக்கலாம். இந்த இந்த இலைக்கு இப்போ பச்சை போடுறோம், கொஞ்சம் காஞ்சது கொஞ்சம் போடணும். இப்படி எல்லாம் கலந்து போட்டு மேலே மண்ணை போட்டுருணும். போட்டு நீங்கள் நம்ம கனஜீவாமிர்தம் இருக்கு இல்லையா, அந்த பவுடர் இருந்தால் கரைச்சி வச்சுட்டு லேசாக அதை பக்கம் என்ன பண்ணலாம், லேசாக அப்பப்போ துளிச்சு விட்டுரும். நம்ம சாணி பாலுக்கு பதில் இந்த கனஜீவம் கரைச்சி வச்சு அப்பப்போ கொஞ்சம் எடுத்து எடுத்து கரைச்சி வச்சு வச்சுக்கிங்க, ஊற வச்சுட்டு வாங்க. அதில் முறை வந்துட்டாலே போதும். அந்த முறை வந்துட்டா என்ன சிமெண்ட் ஆயிடுச்சு பார்த்தீங்களா, அது பபுள்ஸ் வந்துட்டாலே சிமெண்ட் ஆயிடுச்சு. அப்போ தண்ணி எடுத்து அந்த ஸ்மெல் வந்து ரொம்ப இல்லாமல் பார்த்துக்கிட்டு தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றி கூட நீங்கள் தெளிச்சுட்டே இருக்கலாம். இதை நீங்கள் வச்சுட்டே வரணும். அவ்வளோ நாளாக நாளாக உங்களுக்கு உரமாக மாறும்.
இதேபோல் நீங்களும் வளர்க்க ஆசைப்பட்டு ஆர்வம் இருந்து அக்கறையும் இருந்தால் கண்டிப்பாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு முழு ஒத்துழைப்பும் ஆலோசனையும் வழங்க தயாராக இருக்கும். ஆகவே இந்த காலகட்டத்தில் வாழ்க்கையின் ஆரோக்கியத்தின் கட்டாயத்தில் இருக்கின்றோம். நம் தோட்டம் நாம் ஆரோக்கியம் என்ற ஒரு புரிதலோட எல்லா குடும்பங்களும் நாம் பயிற்சி கொடுக்க வேண்டும் என்ற கற்றுக் கொடுத்து கற்றுக்கொள்வோம் என்ற அடிப்படையில் பயணிச்சிட்ருக்கோம். உங்களுடைய ஆதரவு இருந்தால் இன்னும் முன்னேறலாம். எங்களை தொடர்பு கொள்ளுங்கள்.